வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இன்னைக்கு வேலைவாய்ப்பு நேரில் எக்கச்சக்கமான புத்தம் புதிய வேலைவாய்ப்புல வந்துக்குது. தீபாவளி முடிஞ்சு எக்கச்சக்கமான பேர் உங்களோட எதிர்பார்ப்புல நீங்க விரும்புகிற வேலை வாய்ப்பை நீங்க விரும்புகிற சம்பளத்துல தேடிட்டு இருக்கீங்க. அதுக்கு நூறு சதவீதம் சப்போர்ட் பண்ணத்தான் ஜிவிஎஸ்ல இருக்கிற நாலு ஹெச்ஆரும் ரெண்டு ஜிஎம் இருக்காங்க. உங்க வேலை வாய்ப்பை கிளியரா ஜிவிஎஸ்ல கேளுங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு ஜிவிஎஸ்ல ரெடியா இருக்கு. இப்போ கரண்ட்ல எத்தனை வேலை இருக்குது அப்படின்னு நீங்க பாருங்க. இப்போ நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன். இன்னைக்கு டேட்ல பாருங்க, மொத்தமா நூத்தி தொண்ணூத்தி ஏழு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு டேட்ல நூத்தி தொண்ணூத்தி ஏழு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. அந்த நூத்தி தொண்ணூத்தி ஏழு நிறுவனங்கள்ல பாருங்க, ஃப்ரெஷரா இருபத்தி ஒரு கம்பெனில வேலை இருக்கு. ஹெல்ப்பரா பத்தொன்பது கம்பெனில இருக்கு. டேட்டா என்ட்ரியா பதினோரு கம்பெனில இருக்கு. ஜூனியர் மெர்ச்சன்டைசர் பதினோரு கம்பெனி, அக்கௌண்டன்ட் மேல் பத்து கம்பெனி, ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் ஒன்பது கம்பெனி, ஓவர்லாக் டெய்லர் எட்டு கம்பெனி, டேட்டா என்ட்ரி மேல் ஏழு கம்பெனி, மெர்ச்சன்டைசர் ஏழு கம்பெனி, செக்யூரிட்டியில அஞ்சு கம்பெனி, அக்கௌண்டன்ட்ல அஞ்சு கம்பெனி, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் அஞ்சு கம்பெனி, குவாலிட்டி கண்ட்ரோலர் அஞ்சு கம்பெனி, கேட்லாக் டெய்லர் அஞ்சு கம்பெனி, சமையல் வேலைக்கு அஞ்சு கம்பெனியில் இருக்கு, ஃபேப்ரிக் ஃபாலோஅப் இருக்கு, அக்சசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் இருக்கு, ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு, ப்ரொடக்ஷன் ஃபாலோஅப் இருக்கு, பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோஅப் இருக்கு, கட்டிங் இன்சார்ஜ் இருக்கு, குவாலிட்டி அசூரன்ஸ் இருக்குது, ஹவுஸ் கீப்பிங் இருக்குது, ஹெச்ஆர் மேனேஜர் இருக்குது, அட்மின் மேனேஜர் இருக்குது, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் இருக்குது, டிரைவர் ஹெவி இருக்குது, சீனியர் மெர்ச்சன்டைசர்லாம் ஐம்பத்தெட்டாயிரம் வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது, சர்வீஸ் இன்ஜினியர் இருக்குது, சேல்ஸ்மேன் இருக்குது, ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருக்குது, ஃப்ரெஷர் மேல் இருக்குது, நிட்டிங் ஃபோர்மேன் இருக்குது, இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் இருக்குது, பார்ல ஒர்க் பண்ற மாதிரி பார் டெண்டர் இருக்குது, பார் சப்ளையர் இருக்குது. அடுத்து மெக்கானிக், பைக் மெக்கானிக் இருக்குது, ஏசி மெக்கானிக் இருக்குது, சாம்பிள் இன்சார்ஜ் இருக்குது, லேப் டெக்னீஷியன் இருக்குது, டெலிவரி பாய் இருக்குது, இஆர்பி இன்சார்ஜ் இருக்குது, ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஃபீமேல் இருக்குது, டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்குது, எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸ் மேனேஜர் இருக்குது, மெயில் கம்யூனிகேஷன் இருக்குது, மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் இருக்குது, டிரைவர் எல்எம்வி இருக்குது, சிவில் சூப்பர்வைசர் இருக்குது, டெலிகாலர் ஃபீமேல் இருக்குது, cutting master, office boy, line Q C, driver batch, finishing incharge, line சூப்பர்வைசர்னு இத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது. இப்போ பாத்தீங்களா எத்தனை வேலை வாய்ப்பு கேட்டகரி வைஸா நான் உங்களுக்கு சொன்னேன். இதுல ஏதோ ஒரு வேலை ஏதோ ஒரு விரும்புற சம்பளத்துல விரும்புற ஏரியாவில் உங்களுக்கு இல்லாமையா போயிடும். யோசிச்சு பாருங்க. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு மேல கால் பண்றாங்க. அதாவது கரண்ட்ல எவ்வளவு பேர் இன்டர்வியூ அட்டன் பண்றாங்க, எவ்வளவு பேர் கால் பண்றாங்கன்னு ஒரு செகண்ட் பாருங்க. இப்போ உங்களுக்கு அந்த ஸ்கிரீனை காட்டுறேன்.
சர்வ சாதாரணமா பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு பேத்துக்கு மேல ஜிவிஎஸ்க்கு கால் பண்றாங்க. அதுல கம்பெனி நம்பர் வாங்கினவங்க மட்டும் பாருங்க. இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன். கம்பெனி நம்பர் வாங்கினவங்க மட்டும் இப்ப ஸ்கிரீன்ல வருது பாருங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு பேரு கம்பெனி நம்பர் வாங்கினவங்க மட்டும் உங்களுக்கு ஸ்கிரீன்ல வருது பாருங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு பேர் கம்பெனி வாங்கினவங்க மட்டுமே இருக்காங்க. இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு பேருமே அடுத்தடுத்த கம்பெனி வாங்குறதுக்காக இப்ப பாருங்க. இப்போ ஒருத்தர் கேஆர் கிரியேஷன்ங்கிற கம்பெனி வாங்கியிருக்காரு. செம்பருத்தி அப்படிங்கிறவங்க கிருஷ்ணகிரியிலிருந்து ஹவுஸ் கீப்பிங்க்கு கேஆர் கிரியேஷன் கம்பெனி வாங்கியிருக்காங்க. தங்குற இடத்தோட வெளியூர்ல இருக்கிறாங்க, கிருஷ்ணகிரியில வீட்டு வேலைக்கு கேட்டிருக்காங்க. கேஆர் கிரியேஷன்ல இருக்குன்னு ஜிவிஎஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஹாசினி ஃபேஷன்ல மாரியம்மாள்னு சொல்லி அருள்புரத்துல இருந்து வாங்கியிருக்காங்க ஹெல்பரா. அடுத்து ஜெயதேவ் டைல்ஸுங்கிற நிறுவனத்துல ராஜலட்சுமிங்கிறவங்க காந்தி நகர்ல இருந்து வாங்கியிருக்காங்க. அடுத்து ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துல டிரைவர் ஹெவிக்கு எசக்கி முத்துன்னு சொல்லி வாங்கியிருக்காரு. அடுத்து விஸ்தாரா கார்மெண்ட்ஸ்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல்னு சொல்லி சுகன்யான்னு சொல்லி கரும்பாளையத்துல இருந்து வாங்கியிருக்காங்க. அடுத்து மாகாளி அம்மன் டிரேடர்ஸ்ல பிரபுன்னு சொல்லி தென்காசியில இருந்து வாங்கியிருக்காங்க. எம் எம் வித்யாசிரம் சொல்லி செக்யூரிட்டிக்கு கிருஷ்ணகிரி கிருஷ்ணசாமிங்கிறவர் ராமநாதபுரத்துல இருந்து வாங்கியிருக்காரு. இந்த நிறுவனம் விருதுநகர்ல இருக்கு, ராமநாதபுரத்துல இருந்து வாங்கியிருக்காரு. அடுத்து விசாகா அப்பேரல்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல்னு சொல்லி ஆயிஷா பானு அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க கோர்ட் ஸ்ட்ரீட்ல இருந்து. அடுத்து குப்தா ஸ்வீட்ஸ்ங்கிற நிறுவனத்துக்கு சேனாதிபதினு சொல்லி அக்கௌண்டன்ட் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி லிஸ்ட் போய்கிட்டே இருக்கு. இப்ப ஹோட்டல் பிரைம்னு சொன்னோம்ல, அதுல ஹவுஸ் கீப்பிங்க்கு காவேரி ராஜான்னு சொல்லி கரூர்ல இருந்து வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பேர் தினம் தினம் வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்காங்க. நீங்களும் உங்களுக்கான வேலை வாய்ப்பை இலவசமா காலையில பத்து மணில இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள தேடிக்கலாம். இல்ல நான் பிரீமியம்ல தேடிக்கிறேன் அப்படின்னு சொன்னா பிரீமியம் ஜாப்ஸ் இருக்கு. ஜிவிஎஸ்ல ரெண்டு சேவை கொடுத்துட்டு இருக்கோம். உடனடி வேலை காலையில் பத்து மணில இருந்து பன்னெண்டு மணி முற்றிலும் இலவசமா nine six two nine double two double two double செவனுக்கு வாங்கிக்கலாம். இல்ல பிரீமியம் சர்வீஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா எதிர்பார்க்கிற வேலை எதிர்பார்க்கிற சமயத்துல விரும்புற ஏரியாவில் ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சுட்டு கூப்பிட்டு இன்டர்வியூ கால் கொடுப்பாங்க. அதிக சம்பளம் எதிர்பார்க்கிறவங்க உங்களுக்கான மாதிரியே ஒரு எதிர்பார்ப்பு நிறைய இருக்குதா, வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆறு மாசம் வேலிடிட்டி இருக்குது. ஆறு மாசத்துக்கு சேர்ந்தே வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபா தான் சர்வீஸ் சார்ஜ். ஜிவிஎஸ்ங்கிறது நூறு சதவீதம் இலவசமா வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கிற ஒரு வேலை வாய்ப்பு தகவல் மையம் திருப்பூர்ல இருக்கு. பதினஞ்சு வருஷமா இந்த சேவை கொடுத்துட்டு இருக்கோம் இலவச சேவையா.
ப்ரீமியம் சர்வீஸும் வெறும் இரநூத்தம்பது ரூபாயிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. திருப்பூர்ல ஸ்டாஃப் லெவல்ல எல்லா கேட்டகரியும் இப்பெல்லாம் சீனியர் மெர்ச்சன்டைசருக்கு ஐம்பத்தெட்டாயிரம் சம்பளத்தில் இப்ப வேலை வாய்ப்பு ரெடியா இருக்கு. மெர்ச்சன்டைசருக்கு நாற்பத்தெட்டாயிரம் சம்பளத்தில் ரெடியா இருக்கு. Production manager, quality controller, fabric incharge, finishing incharge, accountant மேலு, admin manager, pattern master, large section incharge, எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. லேப் டெக்னீஷியன் எல்லாம் ரேரான வேகன்சி இப்ப ரெடியா இருக்கு. இஆர்பி இன்சார்ஜ், இந்த மாதிரி லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். நிச்சயமா திருப்பூர்ல இருக்கிறவங்களுக்கு ஜிவிஎஸ் தெரியும். எண்பதாயிரத்துக்கு அதிகமான பயன்படுத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல புதுசா பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தங்குற இடத்தோட வீட்டு வேலை, சமையல் வேலை, டிரைவர் வேலை, ஹெல்பர் வேலை, செக்யூரிட்டி வேலைன்னு ஜிவிஎஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.